திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா ஆகஸ்ட் மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவுகளை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் கிரகமாக சுக்கிரனை நம்ம எடுத்துக்கலாம். சுப கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இத்தனை நாளா பாத்துட்டீங்கன்னா ரிஷபத்துல இருந்தார். இப்போ மிதுன வீட்டுக்கு குருவோட சேரப்போகிறார். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அசுரகுரு, குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தேவகுரு. இவங்க ரெண்டு பேருமே ஒரு டீம் பார்ட்னர் தான், டீம் லீடர்னு நம்ம சொல்லுவோம். இப்ப இவங்க ரெண்டு பேருமே ஒரே இடத்துல மாறக்கூடிய ஒரு காலகட்டங்கள்ல, அதுவும் சுக்கிரன் பாருங்க இருபதாம் தேதி வரைக்கும் தான் குருவோட இருக்க போகிறார். அதற்கு மேல பாத்தீங்கன்னா கடக வீட்டுக்கு வந்துடுவார். இந்த இருபது நாட்கள் ஒரு சில ஜாதகத்துக்கு மிகுந்த யோகத்தை கொடுப்பார். ஏன்னா சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா மாதம் மாதம் வரக்கூடிய பணம், திடீர் பண வரவுகள், திடீர்னு வரக்கூடிய பணம் எல்லாமே சுக்கிரன். வருடக்கணக்கா வரக்கூடிய பணங்கள், பெரும் பணங்கள், இது எல்லாமே பரம்பரை சொத்துக்கள், இதெல்லாம் சொல்லக்கூடியது யாருன்னு பாத்துட்டீங்கன்னா குரு பகவான். அப்ப இந்த ரெண்டுமே பணத்துக்கு உண்டான கிரகங்கள் சேரக்கூடிய காலகட்டங்கள் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு ஜாதகம் சிலருக்கு அள்ளி கொடுத்துட்டு போயிருது, ஒரு சிலருக்கு பாத்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குது. இது யாருக்கு அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கலாம். அடுத்தது பாருங்க சூரியன். இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினாறாம் தேதிக்கு மேல கேதுவோட சேர போகிறார். அப்ப சூரியன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நம்ம ஜாதக ரீதியா சொல்ல போகணும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா கடுமையான தந்தை வழியிலிருந்து வரக்கூடிய பித்ருதோஷம் அப்படின்னு நாம சொல்லுவோம். அப்போ யாருக்கெல்லாம் சூரியன் கேது சேர்க்கை இருக்கின்றதோ, யாருக்கெல்லாம் சூரியன் ராகு சேர்க்கை இருக்கின்றதோ, இதனுடைய பார்வைகளும் இருக்கலாம், நேருக்கு நேர் பார்வைகளும் இருந்தாலும் இந்த பலனை கொடுக்கும். இவர்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தந்தை விஷயத்துல, தந்தையினுடைய ஆரோக்கியத்துல, உங்களுடைய சூரியன் உங்க ஜாதகத்துல என்ன பாவகத்தை வாங்கியிருக்கிறோ அது சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதுல இன்னும் பொதுவா நம்ம சொல்ல போனோம்னா சூரியன் அப்படின்னா அரசியல்வாதிகள், கேது அப்படின்னா சர்ப்பம், விஷத்தை கொட்டக்கூடிய கிரகம், ஆன்மீக கிரகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். தடை, தாமதங்கள் இதெல்லாம் நிறைய கொடுக்கக்கூடியது யாருன்னா இந்த கேதுதான். அப்ப சூரியன் பதினாறாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா கேதுவோட சேரப்போகிறார். இந்த காலகட்டங்களை அரசியல்வாதிகளுக்கு ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது, அரசு சம்பந்தப்பட்ட வேலையில இருக்கக்கூடியவர்களுக்கு, அரசு துறையில எக்ஸாம் எழுதக்கூடியவர்களுக்கு, அல்லது அரசியல்வாதிகளுடைய தொடர்புல இருக்கக்கூடியவர்களுக்கு இவர்கள் எல்லாமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாக இந்த ஒன்றரை இந்த ஒரு மாத காலங்களும் பாத்துட்டீங்கன்னா இந்த சூரியனும் கேதுவும் சேரக்கூடிய காலகட்டங்கள்ல இது சார்ந்த துறையில இருக்கக்கூடியவர்களுடைய குடும்ப ரீதியாக, தொழில் ரீதியாக, மக்கள் ரீதியாக மிகுந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். அப்ப யாருக்கு அக்யூரேட்டா வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சூரியன் கேது சேர்க்கை இருக்கக்கூடியவர்களுக்கும் சூரியன் ராகு சேர்க்கை இருக்கக்கூடியவர்களுக்கும் இருக்கும். அதனால இந்த சேர்க்கையெல்லாம் உங்க ஜாதகத்துல இருந்தாலும், நீங்க இந்த துறையில இருந்தாலும் இல்லாட்டியும் கொஞ்சம் இந்த காலகட்டங்களை கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இத்தனை காலகட்டங்களாக சூரியன் கேதுவோடு இருந்துட்டு இருந்தார். இப்போ அவர் கன்னி வீட்டுக்கு வந்துட்டார். நேரடி சனியினுடைய பார்வையில நிற்கிறார். சனி வந்து இத்தனை காலத்துல உங்களுக்கு பாருங்க வக்ரம் இல்லாம இருந்தார். சனி ஒரு ராசி கட்டத்துல இருந்து மாறுறதுக்கு ரெண்டரை வருஷம் எடுத்துக்கிறாரு. இதுல வருஷத்துல மூணு மாசத்துல இருந்து ஐந்து மாதம் வரைக்கும் வக்ரகதி அடைகிறார். அப்ப இந்த வக்ர காலகட்டங்கள்ல இயல்பு நிலையிலிருந்து மாறி நடப்பார் அப்படிங்கறது அமைப்பு. உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் மிகுந்த யோக பலனை கொடுத்தேதான் ஆக வேண்டும் அப்படிங்கிறது விதிக்கப்பட்டது. இல்ல சனி வக்கரமாக இல்ல அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பொதுவா ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டச்சனி இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய ராசிக்காரங்க இந்த சனி வக்ரத்துல ரொம்ப ஓரளவுக்கு, அதாவது ரொம்ப வந்து பிரச்சனைகள் இருந்துட்டு இருப்பீங்க. இப்ப அந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப சனியும் செவ்வாயும் நேருக்கு நேர் பாத்துக்கிறதுனால யாரு ஜாதகத்துல சனி செவ்வாய் நேருக்கு நேர் பாத்துக்குதோ, அல்லது சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குதோ, இல்லது செவ்வாய்க்கு வந்து பார்வைகள் உண்டு நாலு ஏழு எட்டு இந்த இடத்துல செவ்வாயிலிருந்து நாலாம் இடத்துல ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துல சனி இருந்தாலும் சனி செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். அப்போ அந்த மாதிரி சேர்க்கை இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருங்க. அது சனி செவ்வாய் சேர்க்கை என்ன பண்ணா ஒரு போராட்டத்தை கொடுக்கும், கடுமையான முயற்சியை போட வைக்கும், கொஞ்சம் கொஞ்சம் ஃபெயிலியரை கொடுத்துரும், ஃபோர்ஸ் குணத்தை கொடுத்துரும். திடீர்னு கோவப்படுறது, திடீர்னு அழுகிறது, திடீர்னு ஏதாவது தூக்கி வீசுறது, இது போல திடீர்னு ஒரு ஃபோர்ஸா செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த சனி செவ்வாய் கொடுக்கும். இன்னும் நம்ம தனிப்பட்ட ஜாதகத்துல பார்க்கும்பொழுது இன்னும் நம்ம முழுமையா எடுத்துக்கலாம். இப்ப பொதுவாக இந்த மாதத்துல இந்த கிரகங்கள் தான் மாற போறாங்க. அதனால உங்க ஜாதகத்துல இந்த கிரகங்கள் மாறக்கூடிய கட்டங்கள் என்ன அப்படிங்கறத பார்த்துட்டு நம்ம தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் நம்ம அனலைஸ் பண்ணலாம். மீன ராசிக்குண்டான ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்க ராசிக்குள்ளேயே சனி இருக்கிறார். ஜென்ம சனி காலகட்டங்கள். இப்போ சனி யாருன்னா உங்களுக்கு ராசிக்கு அதிபதி மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி, விரயத்துக்கும் அவரே அதிபதி. அப்ப அவர் வக்கரகதி அடைகிறார் நவம்பர் மாதம் வரைக்கும். உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் சுப விரயங்கள், சுப நிகழ்ச்சிகள் இதெல்லாம் நடக்கும். ஒரு ஸ்டேஜ், ஒரு அடுத்த கட்டத்துக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ரொம்ப ஏழரை சனினால இந்த தாக்கங்கள் எல்லாமே ஓரளவுக்கு குறையும். ஒருவேளை உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இல்லைன்னா பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஆனாலும் ஓரளவுக்கு பண வரவு, கொஞ்சம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுறது, இது எல்லாத்தையுமே ஏற்படுத்தி கொடுப்பார். ஜென்ம சனில ரொம்ப போட்டு பிரஸ் பண்ணுவார். அந்த அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் குறைவாக இருக்கும் அப்படிங்கறது அமைப்பு. அடுத்தது செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு அவர் யாருன்னா இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி. கடந்த மாதத்துல உங்களுக்கு கேதுவோட இருந்தார். இரண்டாம் அதிபதி கேதுவோடு இருந்தாலே பண தடைகள், பொருளாதார தடையை ஏற்பட்டிருக்கிறது, பேசுனதுக்கு அப்புறம் பிரச்சனைகள் வர்றது, நான் தான் இப்படி பேசுனா என்னையே அறியாம நிறைய பேசிட்டேனே, ஒரு மன பயம் ஏற்பட்டது, அப்பா அப்பா சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துப்பார். பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்தா அதுல கொஞ்சம் பிரச்சனைகள் வந்தது, அதனால ஒரு மனக்குழப்பங்கள் ஏற்பட்டது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். இப்போ அந்த செவ்வாய் விலகி ஏழாம் வீட்டுக்கு வந்திருக்கிறார். அப்ப அந்த கேதுவினுடைய தாக்கம் குறையும். அப்ப பண வரவு, பொருளாதார வளர்ச்சி அதிகமாகிறது, அப்பா மூலமாக இருந்த அந்த மனக்கசப்புகள் விலகிறது, உயர்கல்வி படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், நல்ல குரு அமையிறது, யாரோ ஒருத்தர் சப்போர்ட் பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு ஆள் வர்றது, இது எல்லாமே உண்டு. அடுத்தது பாருங்க சுக்கிரன். சுக்கிரன் யாரு? உங்க ஜாதகத்துக்கு மூணு மற்றும் எட்டாம் அதிபதியாகி நான்காம் வீட்டுல போய் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய, அதாவது ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குருவோட சேருகிறார். அப்ப மூணு கூடியவர் நாலுக்கு போகும்பொழுது முயற்சிகள் கைகூடும். கடந்த மாசமும் முயற்சிகள் கைகூடாம இருந்திருக்கும். இப்ப முயற்சிகள் கை கூடுறது, தடைப்பட்ட காரியங்கள் நடக்கிறது, ஒரு வீடு மாற்றம், ஒரு இடம் மாற்றம், ஒரு வேலை மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கிறது, கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகிறது, ஒரு சுகமா இருக்கிறது, ஒரு நிம்மதியான ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். பார்ட்னருக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் விலகிறது, கொஞ்சம் கோவில் ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல போயிட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள், நல்ல குரு அமைச்சு கொடுக்கிறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது புதன். புதன் யாரு? உங்க ராசிக்கு நாலு மற்றும் ஏழாம் அதிபதி. நாலாம் அதிபதி போய் அஞ்சாம் வீட்டுல வக்கரகதி அடைகிறார். அப்ப நாலு கூடையவர் அஞ்சுக்கு போகும் பொழுது குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல சிறப்பா இருக்கிறது, ஒரு மன மகிழ்ச்சியோட இருக்கிறது, அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, அவர்களுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கறது பார்த்து செய்யறது, குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்றது, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு, இந்த காலகட்டங்களில் குழந்தைகள் பிறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அஞ்சு ஏழு தொடர்பு ஏற்பட்டா புதிதாக கரு உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அஞ்சு ஏழுனாலே கொஞ்சம் அதிர்ஷ்டமான குழந்தைகள் பிறக்கிறது, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு ஒரு அதிர்ஷ்டங்கள் ஏற்படுறது. ஏழாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரன்கள்னு சொல்றோம். அப்ப திருமண வரன்கள் வர்றது, கணவன் மனைவிக்குள் இருந்த அந்யோன்ய குறைபாடுகள் எல்லாமே விலகிறது. இதே காலகட்டங்கள்ல பாத்துட்டீங்கன்னா புதிய வரன்கள் தேர்ந்தெடுப்பது, அந்த வரன் உங்களுக்கு நீங்க எந்த மாதிரி எதிர்பார்க்கிறீங்களோ அதற்குண்டான மாதிரி உங்களுக்கு வரன் வரன்கள் அமைஞ்சு வர்றது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது உங்களுக்கு சூரியன். சூரியன் யார்? உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி, அஞ்சாம் வீட்டுல பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கிறார். அப்போ சூரியன் அதற்கு மேல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகுறாருன்னா கேது கூட சேர்றாரு. அப்ப அஞ்சுல சூரியன் இருக்கும் பொழுது உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்களை அடைக்கிறது, நோய்க்கு நல்ல மருந்துகள் செலவு எடுத்துக்கிறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். நல்ல வேலை வாய்ப்புகள், ஒரு வேலை மாற்றங்களையும் கொடுப்பார். ஆனா பதினாறாம் தேதிக்கு மேல கேதுவோட சேரும் பொழுது இன்னும் கொஞ்சம் கடன் அதிகமாகிறது, கடன் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கறது, மன மன வலிகளை கொடுப்பது, ஒரு நோய் நொடிக்கு ஒரு மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தி கொடுப்பது, வேலை சார்ந்த இடத்துல கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுப்பது எல்லாமே பதினாறாம் தேதிக்கு மேல நடக்கும். அப்போ முடிந்த அளவுக்கு இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பதினாறாம் தேதிக்கு முன்னாடி செய்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு பதினாறுக்கு முன்னாடியே நீங்க செஞ்சுக்கோங்க. பதினாறாம் தேதிக்கு மேல அதை செய்யும் பொழுது அது வந்து கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால முடிந்த அளவுக்கு பதினாறாம் தேதிக்குள்ளேயே கடன் சார்ந்தது, நோய் சார்ந்தது, வேலை சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாமே பதினாறாம் தேதிக்கு முன்னாடி செய்து கொள்வது என்பது சிறப்பு. மீனராசிக்கு என்னதான் ஏழரை சனி ஜென்மசனி நடந்தாலும் இந்த வக்ர காலகட்டங்கள் ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கும். பெரிய பெரிய பிரச்சனைகளிலிருந்து ஒரு தப்பித்து வரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சனி உங்க ஜாதகத்துல இன்னும் வக்கரமாக இருந்தால் மேக்சிமம் தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற அமைப்பை தான் சொல்லுது. ஏன்னா உங்களுக்கு ஒரு பன்னிரெண்டாம் அதிபதி மாகறதுனால கொஞ்சம் தூக்கம் இல்லாம இருந்திருப்பீங்க, கொஞ்சம் பயணங்கள் அதிகமாக இருந்திருக்கும், அதெல்லாமே குறைஞ்சு ஒரு நிம்மதியான தூக்கம், பயணங்கள் குறையிறது. அப்படியே பயணம் பண்ணாலும் பயணத்துக்குண்டான ஒரு நல்ல பிராப்தம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். கணவன் மனைவிக்குள்ள மட்டும் கொஞ்சம் அந்யோன்யங்கள் குறைவு குறைஞ்சிருக்கும், அதுவுமே இப்போ ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பையும் நிச்சயமாக இந்த மாதம் மீனராசிக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். இப்போ நாம என்னென்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை சொல்லியாச்சு. இப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கிறது நன்மைகளும் உண்டு, தீமைகளும் உண்டு. அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, உங்க ஜாதகத்துல என்ன திசை நடக்குதோ அந்த திசைக்குண்டான தெய்வத்தை வழிபாடு செய்வது.
அந்த திசைக்குண்டான தெய்வத்தை சரணாகதி அடைவதை தவிர வேறு வழி இல்லை அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதே போல ஏழரை சனி, கண்டச்சனி, அஷ்டமச்சனி காலகட்டங்கள்ல சிவன் வழிபாடும், பைரவர் வழிபாடும், அதே போல ஆஞ்சநேயர் வழிபாடும், பெருமாள் வழிபாடும் செய்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். நடப்பதை யாராலையும் தடுக்கவே முடியாது. வழிபாடுகள் மூலமாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை குறைத்து கொள்ளலாம் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. அவரவர்கள் கர்மாக்கு தகுந்தது போல, வழிபாடுகளுக்கு தகுந்தது போல, ஜாதகத்தின் பலத்துக்கு தகுந்தது போல. ஒரு சிலர் ஜாதகத்துக்கு பாத்துட்டீங்கன்னா நல்ல பலமான ஜாதகமாக இருந்ததுன்னா நிறைய பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிச்சுக்குவாங்க. ஒரு சில ஜாதகங்கள் பாத்துட்டீங்கன்னா பலமே இருக்காது, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட டிப்ரெஷன் ஆகுவாங்க. சின்ன சின்ன விஷயத்துல கூட அவங்க பணத்தை இழந்து தன்னுடைய சொத்துக்களை இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட வரும். ஆனால் என்ன இருந்தாலும் ஜாதகத்துல கர்மா ரீதியாக நடப்பது நடந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கள் கிடையாது. இறைவனை சரணாகதி அடையும் பொழுது வரக்கூடிய, அதாவது பெருசா வரக்கூடிய பிரச்சனைகள், மலையாட்ட வரக்கூடிய பிரச்சனைகள் பனியாட்ட விலகி விடும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. அதனால பயப்பட தேவைகள் இல்லை. உங்க ஜாதக ரீதியாகவும் உங்க தசாபுத்திகள் ரீதியாகவும் உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் ரீதியாகவும் நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள் எல்லாமே சிறிது மாறுபடலாம். இந்த இந்த மாதம் இதெல்லாமே நடந்துச்சா, நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில நடந்ததா அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட்லயே வந்து நீங்க பதிவு பண்ணலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.